சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு காரைக்குடி பக்கம் மானகிரி என்கின்ற பகுதியில் மூலிகையிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான நீர் மூலம் சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை தரக்கூடிய ஒரு இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
மனம், சுவை எதுவுமே இருக்காது.
ஆ.
இப்போ இருக்காது அப்படின்னா, இப்போ நான் எடுத்துட்டு இந்த மருந்தை வந்துட்டு இப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு சொட்டு வீதம் அதை நம்ம உள்ளே கொடுக்குறோம்.
ம்.
இந்த மருந்தோட வந்து எப்படி நம்ம ஒருவேளை பக்க விளைவு எதுவும் ஏற்படுமா அப்படின்னு நமக்குள்ள ஒரு கொஸ்டின் இருக்கும்.
ம்.
ஸோ நான் என்னென்னா உங்க முன்னாடியே வந்து
இல்ல, அதான் தண்ணி மாதிரி தானே இருக்குது பார்க்கும்போது.
ஆமாம், என்னென்னா ஒரு மருந்தில் உள்ள அந்த உயிர் ஜீவனை மட்டும் தனியாக வெளியே எடுக்கிறோம்.
தான் சார் இந்த மாதிரி யூரின் ட்ரபுள், இந்த கிறுகிறுப்புலாம் வந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு மூணு மாதம் மருந்து கொடுத்தாங்க.
ஓகே.
இப்போ அந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது.
தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இங்கே மக்கள் வரதை நம்மளால பார்க்க முடியுது. எங்கேருந்து வரீங்க?
Assam.
Assam. இங்க இருந்து சரியான நபர்கள் வெளி மாநிலத்துல கூட வந்து அங்கிருந்து ரெஃபர் பண்ணி நிறைய பேர் வரக்கூடியதை பார்க்க முடியுது. என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க? tamil தெரியுமா?
Kidney problem, kidney.
ஆ, kidney.
Kidney problem ஆயிடுச்சு. இப்போ
இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு கிட்னி?
இப்போ ஓகே ஆயிடுச்சு.
இப்போ ஓகே ஆயிடுச்சு.
ஆ, ஓகே ஆயிடுச்சு. நல்லா ஆ நல்லா இருக்கு.
இப்போ நல்லா இருக்கு. எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க?
Three month.
Three months.
Ah, three month.
வணக்கம் சார்.
வணக்கம்,
உங்க பேர் என்ன?
என்னோட பேர் ரமேஷ்.
ரமேஷ்.
ஆமாம்,
ஓகே. இந்த பாரம்பரிய வைத்தியம்ங்கிறது நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு ஏழு தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏழு தலைமுறையா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே. இந்த வைத்திய முறையில யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க?
இது எங்கள் தாத்தா எங்களோட முன்னோர்கள் காலத்துலேருந்து அப்படியே தொட்டு தொட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
ஓ, அப்படியே தாத்தா, அப்படியே தாத்தா தாத்தா, இந்த மாதிரி ஒரு ஏழு ஜென்ரேஷன்.
அப்படியே மாறி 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 அடுத்தடுத்து வந்துக்கிட்டு கடைசியாக இப்போ நான் இருக்கேன் கரண்ட்டில். அது ஆரம்ப காலத்தில் என்னென்னா, அந்த காலத்தில் வந்து குடில் போட்டு இருந்தோம். குகையில் வளர்ந்த மாதிரி தான் நாங்கள் குடில் போட்டு இருந்தோம்.
ஓகே.
குடிலேருந்து வந்து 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 இன்னைக்கு பரிமாண வளர்ச்சிக்கு ஒரு மருத்துவமனையாக இது வந்து நிற்கிது இந்த இடத்துல.
ஓகே.
சாத்தியமான வந்துட்டு இது இன்னைக்குன்னு இல்லை, இது அந்த காலத்துல இருந்து பரம்பரையாக தொன்று தொட்டு வர விஷயம் மட்டுமல்ல, இது ரகசிய குறிப்புகளாகவே வந்து இருக்குது.
ம்.
அந்த காலத்தில் வந்து கிட்னி ஃபெயிலியர் இவ்வளவு இல்லை, வந்தாலுமே ஈஸியாக சுலபமாக வந்து சரி பண்ணியிருக்காங்க.
ம்.
பதினஞ்சு நாள் எப்படி பதினஞ்சு நாள் சாத்தியம் அப்படின்னா, எங்களோட மருந்து எடுத்து பதினஞ்சாவது நிமிடம் ரத்தத்தில் பாஞ்சிரும்.
ம். எடுத்த பதினஞ்சாவது நிமிடம்.
நிமிடம் ரத்தத்துக்குள்ள பாஞ்சிரும். அது வந்துட்டு இதை எப்படி உணரலாம் அப்படின்னம்னா, அந்த கிட்னி செயலிழந்திருக்கு அப்படின்னா இந்த மருந்து எடுத்து பதினஞ்சாவது நிமிஷம் யூரின் வந்து வெளியே வந்துடும், வெளியே வந்துடும்.
ஓகே. யூரின் வெளியே வந்துடும். ஓகே. இப்போ பொதுவாக இந்த கிட்னி ஃபெயிலியர்னா ஒரு சில சிம்டம்ஸ் பார்க்க முடியும்.
ஓகே,
இந்த கைகால்லாம் வீக்காக இருக்குதும்பாங்க, ஏதோ ஸ்கின் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க, யூரினல் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி யூரின் ப்ராப்ளம்லாம் இருக்கும்.
ஆமாம், ம் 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 ஓகே
இப்போ வெளியே கூட ஒருத்தர்கிட்ட பார்த்தோம், எனக்கு யூரின்லாம் சரியாக விட முடியாது, வீக்கம் இருக்குதுன்னா அதெல்லாம் சரியாகுதுனாங்க.
ஓகே.
இந்த வீக்கம் இந்த மாதிரிலாம் வந்து எவ்வளோ நாட்கள்ல சரியாகிறத பார்க்க முடியும்?
இந்த வீக்கம் வந்து என்னன்னா, இப்போ நம்ம கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னா கிட்னி மட்டுமே நம்ம வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிற முடியாது. இதில் ஹார்ட்டும் சம்மந்தப்பட்டிருக்குது, லிவரும் சம்மந்தப்பட்டிருக்கு.
ம்.
எதனால் இந்த வீக்கம்ன்றதை பார்த்தோம்னா அந்த அந்த சிம்டம்ஸ் தகுந்த மாதிரி தான் இது வந்து மாறி வரும். எந்த ஆர்கன் வந்து ரூட் காஸ் என்ன, எங்கே ஆரம்பிச்சிச்சு, எதுக்கு வந்து நம்ம பண்ணணும்னு பார்த்தா தான் கிட்னிக்கு வந்து சரி பண்ண முடியும்.
ம். ம்.
ஆனால் ஒரு ரிப்போர்ட்டுக்கும் இன்னொரு ரிப்போர்ட்டுக்கும் ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளியில என்னன்னா, அந்த வீக்கம்ன்றதை அசால்ட்டாக ஒரு வாரத்துக்குள்ள அந்த வீக்கத்தை வந்து நிறுத்த முடியும்.
ம். சார், எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கு.
ஆ சொல்லுங்க.
நீங்க இது வந்து ஒரு கிட்னியை வந்து நம்ம சரி பண்றோம் அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
கண்டிப்பா.
எவ்வளவு பேர் கிட்னி செயலிழப்பால இறந்து போயிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்ப செயலிழந்த ஒரு கிட்னியை வந்து நீங்க சரி பண்றீங்கும் போது நான் கொஞ்சம் டீப்பா தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
ம். ஓகே.
அதாவது இது எப்படி சாத்தியம்? நீங்க கொடுக்கக்கூடிய மெடிசன்ல அப்படி என்ன இருக்குது?
இது
எந்த மாதிரியான, ஏன்னா சித்த மெடிசன், அதாவது இயற்கையா நம்ம பச்சிலை வைத்தியம், இந்த பாரம்பரிய சித்த வைத்தியம் எல்லாம் இந்த பரவலா நிறைய இடத்துல இருக்கக்கூடியதுன்னு.
ம். ம்.
ஆனா ஸ்பெஷலி நீங்க அந்த கிட்னியில வந்து என்ன மாதிரி சிகிச்சை முறையை கொடுக்குறீங்க?
இந்த சிகிச்சை முறை என்னன்னா, ஒரே சின்ன கான்செப்ட் தான் இது வந்துட்டு.
ஆ.
என்னன்னா, நமக்கு குளிர் வந்தா சுருங்கிடுவோம், ஹீட் வந்தா விரிஞ்சிருவோம்.
ம். ம்.
இந்த கான்செப்ட் தான் எங்களோட மருந்து.
ஓகே.
நான் கொடுக்குறதுன்னா கிட்னி குளிர்ந்து போச்சு, அதனால சுருங்கிருச்சு. கிட்னி வந்து உஷ்ணப்படுத்துவோம், அதனால அது விரிஞ்சிரும்.
ம், ம்.
இப்போ ஒத்தனா சிகிச்சை மூலமா சரி பண்றதா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அது வந்து வெளியில வந்து நம்ம ஒத்தனம் கொடுக்கும் போதே இது சரியாகுது அப்படின்னா, உள் மருந்துகள் மூலமா உடலை வந்து உஷ்ணப்படுத்தும் போது இது கிட்னியை வந்து செயலுக்கு கொண்டு வர்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம்.
ம். சாத்தியம்.
சாத்தியம்.
சரி, எனக்கு இப்ப நீங்க இந்த மெடிசன்ஸ் வந்து மூலிகைகள் எல்லாமே நீங்க சொந்தமா நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்றீங்க இல்லையா?
ஓகே. ஆமா.
எல்லாமே நீங்க தயாரிக்கக்கூடிய மூலிகை தானே கொடுக்குறீங்க?
ஆமா, கண்டிப்பா.
இப்ப அதை நீங்க எப்படி அந்த தயாரிப்பு முறையில எப்படி எந்த மாதிரியான மூலிகைகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க முடியுமா? உங்களுக்குன்னு ஒரு ரகசிய குறிப்புகள் இருக்கும். ஆனா ஓரளா இதை பத்தியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
சரி.
ஏன்னா எங்களுக்கு இது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா நல்லா இருக்கு.
ஆ, இது என்னன்னா, கழிவு நீக்கத்துக்கு பயன்படுற மூலிகைகளும் சிறுநீர் பெருக்கிற மூலிகைகளும் நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
ம்.
அந்த காலம் மாதிரி இன்னைக்கு நம்மளால எடுக்க முடியாதனால ஒரே ஒரு வித்தியாசம், அந்த காலத்துல எங்க தாத்தா முன்னோர்கள் காலத்துல இருந்தே சாராயம் இறக்குற அந்த முறையில தான் வந்துட்டு இந்த மருந்துகளை ஊற வச்சு நாங்கள் எடுக்கிறதுனால தான் இந்த மருந்தோட வீரியம் வந்து இவ்வளவு தூரம் கூடுறதுக்கு காரணம் வந்து இதுதான்.
ம். ம், ம், ம்.
அப்ப இதோட வீரியம் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங், ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ ஒரு பேரிச்சம்பழம் இருக்குது, பத்து கிலோ பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ண போறது இல்லை, செமிக்கும் செமிக்காம போகலாம். ஆனா ஊற வச்சு குடிச்சிட்டோம்னா போதை அளவு கொண்டு போயிடும். இந்த வீரியம் என்னன்னா, நாங்க கொடுக்குற மருந்துகளை வந்து நேரடியா ரத்தத்துக்கு போய் செயல்படுறதுதான் எங்களோட ரகசியமே.
ம்.
அப்ப நாங்க மூலிகைகள் கிடைக்கிறப்பயே எடுத்து டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் வந்து நாங்க இங்க பயன்படுத்துறோம்.
ம். ம். அதாவது இப்ப இந்த ஹெர்பல் எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ராக்ட் பண்றீங்க.
எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எக்ஸ்ட்ராக்டை வந்து நாங்க எடுத்து வச்சுக்கிறோம்.
ம்.
ஏன் அப்படின்னா, முன்னாடி மாதிரி நம்ம இன்னைக்கு கலெக்ட் பண்ணலாம் முடியாது, ரொம்ப கஷ்டம். ஒரு ஹெர்பல் வேணும் அப்படின்னா அப்படியே அலையணும், அலைஞ்சு தான் நாங்கள் வந்து தயார் பண்றோம்.
ம். ம்.
அதை எடுத்து எடுத்து வைக்கிறனால நம்ம டிஸ்டில் பண்ணி வைக்கிறப்ப அது கெடாம இருக்குது, வீரியமும் கூடுது, மருந்தோட குவான்டிட்டியும் கம்மியா இருக்கு. எடுத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள உள்ள பாஞ்சிரும் அது.
எனக்கு சாலிடா இப்ப வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு கிட்னி செயலிழப்பு, வந்து கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன்ல ஒரு பேஷண்ட் வராங்க.
ம்.
இப்ப அவங்கள வந்து எத்தனை நாள்ல நீங்க கியூர் பண்ணுவீங்க?
கியூர் பண்றது என்னன்னா, உடம்போட ஆர்கனு அந்த கண்டிஷனை பொறுத்து தான் வந்துட்டு. எப்படி சொல்றது அப்படின்னா, இப்ப ரெண்டு பேர் ரெண்டு மனிதர்கள் இருப்பாங்க.
ம்.
ஒருத்தன் பத்து இட்லி, இன்னொருத்தன் பதினஞ்சு இட்லி, ரெண்டு பேருக்கும் பத்து பத்து வயசு. நீங்க எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சொல்ல முடியாது. அது என்ன மாதிரி வரும் அப்படின்னா உடம்போட கண்டிஷனை பொறுத்தது. அவங்களுக்கு வந்து என்னன்னா, கிட்னி மட்டும்தான் பிரச்சனையா, இல்ல லிவரோ அல்லது ஹார்ட்டோ வேற எதுவும் இருக்கா? லிவர் கே இப்போ கிட்னி கேஸ் நாங்கள் பார்த்த வரையும் சந்திச்ச வரையும் இருக்க கேஸ் எல்லாமே கிட்னினா கிட்னி மட்டும் இருக்க மாட்டேங்குது, லிவரோ ஹார்ட்டோ லங்ஸோ லிவர் ஏதாவது ஒன்று அடிபட்டுருக்கு.
ம்.
அப்போ அதுக்கு சேர்த்து வரனால தான் இதோட டூரேஷன்ன்றதை சொல்ல முடியாது. ஆனால் மாற்றம்ன்றது என்ன, பதினஞ்சு நாள் ரிப்போர்ட் எடுக்க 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 மாற்றங்களை வந்து உணர முடியும், முழுமையாக வெளியே வரலாம்.
ம்.
ஏன் வந்துட்டு இதை வந்து குறிப்பிட்ட நாள் சொல்ல முடியல அப்படின்னா, இந்த இட்லி கதை தான்.
நான் பத்து இட்லி, ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் ஒரே இதாக இருந்தாலுமே நான் சாப்பாடு வேற, நீங்கள் சாப்பாடு வேற, மென்டல் ப்ரெஷர் எல்லாமே. இன்னைக்கு கிட்னிக்கு அடி விழுற காரணமே என்னன்னா தூக்கமின்மை, டயட்டு, ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாருமே ஓடுறோம்.
ம்.
சுவை எதுவுமே இருக்காது.
ஆ. ம்.
இப்போ இருக்காது அப்படின்னா இப்போ நான் எடுத்துட்டு இந்த மருந்தை வந்துட்டு இப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு சொட்டு வீதம் அதை நம்ம உள்ளே கொடுக்குறோம்.
ம்.
இந்த மருந்தோட வந்து எப்படி நம்ம ஒருவேளை பக்க விளைவு எதுவும் ஏற்படுமா அப்படின்னு நமக்குள்ள ஒரு கொஸ்டின் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ நான் என்னன்னா உங்க முன்னாடியே வந்து
இல்ல அதான் தண்ணி மாரி தானே இருக்கு இது பார்க்கும்போது.
ஆமாம், என்னன்னா ஒரு மருந்துல உள்ள அந்த உயிர் ஜீவனை மட்டும் தனியாக வெளியே எடுக்கிறோம்.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ ஒரு மருந்து சாப்பிட்றோம், வயிறு வலி வருது அப்படின்னா அதோட உயிர் ஆற்றல்னால வந்து வயிறு வலி வராது, அந்த உடம்பால தான் வரும்.
ம். ம். ம்.
அந்த உடம்பால தான் வரும். இப்போ இதே இது வந்து என்னன்னா இப்போ நம்ம வந்து சித்தா மருந்து வெளியில பரவலாக ஒரு விஷயம் இருக்கு, சைடு எஃபெக்ட் வரும், பக்கவாதம் வந்துடும், பக்க விளைவுகள் இருக்கு அப்படின்னு ஒரு இது இருக்குது.
ம். ம்.
இப்போ உங்க முன்னாடியே வந்துட்டு நான் இந்த மருந்து எடுக்கிறேன், எடுத்துட்டு இது ஒரு நாளைக்கு வந்து ஒரு டேப்லெட் கொடுக்கும். நான் என்னன்னா உங்களை முழுங்க முடியாது, அதனால கொஞ்சம் குறைச்சிக்கிறேன்.
ம். இதெல்லாமே வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஆகாதுங்கிறதுக்காக இப்ப சாப்பிட்டு காட்டுறீங்களா?
இல்லை ஆகிறதா நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். ஏன்னா சொல்றாங்க சித்தா அப்படின்னாவே சைடு எஃபெக்ட் இருக்கும், பக்க விளைவு இருக்கும், பாதிப்பு ஏற்படுத்துன்னு.
ஆ.
நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒன்று கொடுக்க போகிறோம், ஒன்று தான் கொடுப்போம்.
ஆ.
இப்போ இதில் வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம் எத்தனை
எத்தன மூணு, நாலு, அஞ்சு, ஆறு டேப்லெட் இருக்கு இதுல.
ஆறு இருக்கு.
இது எல்லாமே வந்து இப்ப மூலிகைகளால தான் தயாரிக்கிறது எல்லாமே.
ஆமாம், எல்லாம் முழுக்க மூலிகை தான்.
ஆ.
உயிர் சத்து பிரித்து எடுக்கிறனால இது வேகம் அதிகமாக இருக்குது.
ம்.
உயிர் சத்து எடுக்காம இருக்கனால டிலே ஆகுது, அவ்வளோ. இது உயிர் சத்தோட இருக்கனால வேகம் வந்து அதிகமாக இருக்குது.
இப்ப இவங்க பேர் வந்து சித்ரா தேவி.
ஓகே.
இவங்களுக்கு வந்து இங்க வரும்போது அ ரெண்டு காலுமே அவங்களுக்கு வந்து வீக்கமா இருந்துச்சு. ரெண்டு கால் கை, கால் வந்து வீக்கமா இருந்துச்சு.
அ கை, கால்லாம் வீக்கமா இருந்தது. ஓகே. ஆ, ஆ.
அதுக்கடுத்து வந்து நீர் சரியா போகல.
ம்.
அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாரி உடம்பு வந்து ரொம்ப அசதியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம், ம், ம்.
அதுக்கடுத்து வாமிட்டு.
ம், ம்.
அ வாமிட் அப்படின்னுச்சுன்னா எப்போ அடிக்கடி வருதா அப்படின்னு கேட்டா, இவங்களுக்கு என்னன்னா வெளியில போறாங்க அப்படின்னா, அ வீட்ல இருக்கும்போதுன்றது அவங்களுக்கு தெரியல. வெளியில போறாங்க அப்படின்னாலே ஒரு மாரி பதட்டம், அந்த மாரி இருக்கு வர ஆரம்பிச்சுருது.
ம். ம்.
எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கான்ஃபிடென்ட்டா செய்ய முடியல.
ம்.
ஸோ இந்த பர்ப்பஸுக்காக தான் இவங்க உள்ள வந்தாங்க. உள்ள வரும்போது என்னன்னா, எனக்கு கால்லாம் வீக்கமா இருக்குது. அ எனக்கு வந்து சரியா நீர் போகல, இந்த மாரி பிரச்சனைக்காக வந்தாங்க.
ம்.
வந்ததுக்கப்புறம் இவங்கள போயிட்டு லேப் டெஸ்ட் வந்து எடுத்துட்டு வர சொல்லி சொல்லுவோம். அப்ப லேப் டெஸ்ட் எடுத்துட்டு வரும்போது தான் இவங்களுக்கு தெரியும் என்னன்னா, கிட்னி ஃபெயிலியர்.
கிட்னி ஃபெயிலியர்ன்னு அப்பதான் தெரியுது.
ஃபெயிலியர் அப்படிங்கிறது அப்பதான் தெரியுது.
ஓகே.
அதுக்கான ரிப்போர்ட் தான் வந்து இத நமக்கு கொண்டு வந்து ஆ இவங்க ஆ நூத்தி பத்து புள்ளி பதினாறு எம்ஜி வந்து யூரியாவும், கிரியாட்டின் வந்து ஆறு புள்ளி தொண்ணூத்தொம்போது எம்ஜி இருந்தது.
இது அவங்க ஃபர்ஸ்ட்டு வரும்போது. பிஃபோர் வந்து சிக்ஸ் பாயிண்ட் யூரியா. ஆ. ஓகே.
அதுக்கடுத்து இங்க வந்து ட்ரீட்மெண்ட்டு இது இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவங்களும் வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க. ஏன்னா திடீர்னு எனக்கு இந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஆ
ஓகே. ஆஃப்டர் இதெல்லாம் நீங்க ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்த பிறகு என்ன?
இப்ப ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அப்படின்னா இவங்களுக்கு அ யூரியா வந்து ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ரெண்டும் கிரியாட்டின் வந்து நாலு புள்ளி பத்துக்கும் வந்து இப்ப டவுன் ஆயிருக்கு.
டவுன் ஆயிருக்கு.
ஆமா.
ம்.
இப்ப வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு டாக்டர பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப இன்னைக்கு மெடிசன் வாங்கிக்கிட்டு இத அப்படியே கன்டின்யூ பண்ணுவாங்க. கன்டின்யூ பண்ணும்போது இன்னும் டவுன் ஆகும்.
ஸோ இப்போ முன்னாடி இருந்ததுக்கு இப்போ வந்து டவுன் ஆயிருக்கு. இப்போ என்னன்னா ஆறு புள்ளி தொண்ணூத்தொம்போதுல இருந்தது இப்போ நாலு புள்ளி பத்துக்கு வந்து கிரியாட்டின் வந்து டவுன் ஆயிருக்கு, நெருங்கிக்கிட்டு இருக்கு.
ம். நார்மலுக்கு அப்படியே நெருங்கிட்டாங்க. ம்.
ஸோ இன்னும் இப்போ மெடிசன் எடுத்தாங்க அப்படின்னா இதே வந்து த்ரீ டூ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து டவுன் ஆகும், இயல் மாற ஆரம்பிச்சிடும்.
அதாவது ஒரு இயல்பு நிலைக்கு மாற
இப்போ வந்து கை கால் வலியோ இல்லை அசதியோ இல்லை அந்த நீர் ப்ராப்ளம், சிறுநீர் வந்து சரியாக போகலை, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்றது வந்து இப்போ படிப்படியாக குறைஞ்சு இப்போ நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ம். நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
இருந்தாலும் இப்போ வந்து இது நாலு புள்ளி பத்தில் தான் இருக்குது, இன்னும் டவுன் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க வந்து மெடிசன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏ
ஃபர்ஸ்ட் இருந்தது என்ன, அதுக்கப்புறம் என்ன முன்னேற்றம் கிடைச்சது இதில்?
அதாவது ஒன் மந்த்தில் அந்த யூரின் ஃப்ரீயாக போச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் கலர் சேஞ்ச்.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த சோர்வுலாம் நீங்கி மயக்கமாக வருது இல்லையா?
இது வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ரிப்போர்ட்டை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னால் கிரியேட்டின் வந்து ஒன் பாயிண்ட் டூ எம்ஜி இருந்திருக்கு.
ஆ ஆ ஆமாம் சார், ஆமாம். ட்ரீட்மெண்ட் ஆ முன்னாடி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் ஆஃப்டர்
ம் ஆ ஆ ஆ ஆமாம்.
after three point twenty eight M G creatine level normal ஆயிடுச்சு.
Normal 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 ஆ நார்மல் ஆ நார்மல்.
ஓகே. ஆ
இப்போ லேசாக கொஞ்சம் அரிப்பு இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன்.
ஆ வந்திருக்கீங்க.
ரெண்டாவது தடவை.
ஓ, உண்மையாலுமே வந்து நல்ல ஒரு வைத்திய முறை இல்லையா?
ஆ ரெண்டாவது தடவை. உண்மைதான் சார் இது. நல்ல நல்ல ஒரு வைத்திய முறை, நம்பிக்கை.
ஓகே.
முதல்ல நம்பணும் சார். எனக்கு நம்பிக்கை இருக்குது, வந்தேன், நோ ப்ராப்ளம்.
ம்.
எல்லாருக்கும் வரலாம்.
ஓகே.
ஒரு தெளிவான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இது.
ஓகே.
ஆமாம் சார். ஏன்னா சித்தாங்கிறது பாரம்பரியமான ஒரு நிலையினால் ஒரு நம்பிக்கை எனக்கு.
ம். ம்.
நான் வேறு எங்கேயும் போக விரும்பலை, அதனால் இந்த இதுக்கு வந்தேன் சார்.
ம்.
நல்லா இருக்குது சார், வெற்றி சார். ஆ.
ஸோ இதிலிருந்து இங்கே உள்ள மக்கள்கிட்ட நாம் கேட்கும்போது இங்கே உள்ள நம்பகத்தன்மையை நம்மளால் உறுதிப்படுத்திக்க முடியுது. ஏன்னா எல்லாத்தையுமே ஒரு ஆதாரப்பூர்வமாக நம்ம ரிப்போர்ட் வைஸ் வந்து செக் பண்ணியிருக்கிறோம். இந்த இடம் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் வந்து மானகிரி அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதி, இந்த இடத்தோடைய லொக்கேஷன் வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ யாராவது இந்த கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகளில் தவிச்சிட்டு இருந்தாங்கன்னா, இதற்கான சரியான சிகிச்சை எங்கே இருக்குங்கிறது தெரியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து தெரியப்படுத்துங்க, பல பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அசாத்திய திறமை கொண்ட இன்னொரு நபரை நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Love you all guys.